நாம் இன்னைக்கு பார்க்குறது கர்மா. கர்மா அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் வந்து கர்மாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க, கர்மாங்கிறதே காதில் கேட்டாவே எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்னு நார்மல் நம்ம லைஃப்பில் இப்பயே பார்க்குறது உண்டு. அதுபோல் கனவு பலனில் வந்து உங்கள் கர்மாப்படி இது போல் 21 நாளில் நன்மை நடக்கும்னு சொன்னால் கூட, ஏங்க நன்மை நடக்கும்னு சொல்லுங்கள், ஆனால் கர்மாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னா நம்மளோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னா, கர்மான்னா கெடுதல் மட்டும்தான் அப்படின்னு பரவலாக உணரப்படுது. கர்மா அப்படிங்கிறது செயல். முன் ஜென்மத்தில் நாம் எப்படி செயலை செய்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதுக்கு தகுந்த வினை, அதுக்கு தகுந்த பதில். அப்போ நல்லது பண்ணால் நல்லது, கெட்டது பண்ணால் கெட்டது அப்படிங்கிறது கர்மா அப்படின்னா செயல், வினை அப்படின்னு அர்த்தம். அதுக்குள்ளே நல்லதும் இருக்குது, பாவமும் இருக்குது, புண்ணியமும் இருக்குது. இந்த கர்மா அப்படிங்கிறத நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சஞ்சிதம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ சஞ்சிதங்கிறது நம்மளோட பாவ கணக்கும் புண்ணிய கணக்கும் மூட்டைகளாக இருக்குது. எந்த மூட்டை பெருசாக இருக்குது, எந்த மூட்டை சின்னதாக இருக்குது. அப்போ சஞ்சிதம்ங்கிறது முன்முன் பிறவிகளில் எடுத்த பதிவு, அந்த ஆன்மா எடுத்த அந்த ஜென்மாக்கள். அப்போ என்ன, ஓரின செல்ல புழுவுலேருந்து, வண்டுலேருந்து, பறவையிலேருந்து, விலங்குலேருந்து இப்போ மனிதனாக பிறந்திருக்கிற வரையிலும் எத்தனை ஜென்மங்கள். இல்லை வண்டு அப்படின்னா அதிலே 4-5 முறை, இப்போ பறவை அப்படின்னா அதிலே ஒரு 4-5 முறை ஜென்மா எடுக்கிறது. மனிதன் அப்படின்னாலும் முன்ன பின்ன ஆடிக்கிட்டே இருக்கிறது, மேலேயும் போகிறது கீழேயும் வர்றது. அப்போ என்ன மேலே போகிறது கீழே வர்றது எப்படி அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு முறை நல்ல சந்தோஷமாக ஒரு ஜென்மாவை கடந்திருக்கிறது, ஒரு முறை பார்த்தோம்னா ரொம்ப பிறந்ததுலேருந்து இறப்பு வரையிலும் சங்கடங்களையே அனுபவிக்கிறது, அப்படி நம்ம அலை பாயறது. இதெல்லாமே எப்படி நமக்கு இறை சக்தி கொடுத்துருக்கு அப்படின்னா, நாம் சஞ்சிதங்கிற மூட்டையில் முன்முன் பிறவிகளில் பிறந்த அந்த நன்மையும் தீமையும் எவ்வளவு இருக்கோ அதுக்கு பேர் தான், அதாவது சேமிப்பு கிடங்கு சஞ்சிதங்கிறது. அந்த கிடங்குல நாம் எவ்வளவு சேமிப்பு, எவ்வளவு நல்லது வச்சுருக்கோம், எவ்வளவு கெட்டது வச்சுருக்கோம், அதுபடி இப்போ எடுத்திருக்கக்கூடிய பிராரப்தம் அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இவன் என்ன பிராப்தம் வாங்கிட்டு வந்தானோ தெரியல, இப்படி அடி மேலே அடி இவனுக்கு விழுது அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொண்ணு இவ்வளோ அமைதியான பொண்ணுக்கு என்ன இப்படி ஒரு கணவனா, என்ன இவெல்லாம் என்ன பிராப்தத்தோடு பிறந்தாலோன்னு பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்குறோம். இதுதான் பிராரப்தம்ங்கிறது. அப்போ சஞ்சிதத்திலிருந்து கொண்டு வந்த சொற்பமான நன்மையும் தீமையும் அனுபவிக்கக்கூடியது இப்போ நவுஸ்டில்ல இருக்கக்கூடிய இந்த ஜென்மா. இந்த வினை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியும் நம்ம கர்மா தான். அப்போ அந்த கர்மா படி நமக்கு ஒரு சூழ்நிலை வருது. அதாவது என்னென்னா, இப்போ ஒரு பர்த்டே உங்களுக்கு இன்றைக்கின்னு ஒருத்தர் உங்களுக்கு ஃபோனில் உங்களுக்கு பர்த்டேன்னு அவருக்கு தெரியாது, ஃபோனில் ஒரு மாதிரி உங்களை காய்ச்சி விடுறாரு. அப்போ இன்றைக்கி நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினச்சிருக்கோம். அப்போ கர்மா முன்ஜென்ம நம்ம எவ்வளவு அந்த கொண்டு வந்தோமோ அதுபடி இன்றைக்கி கூட அந்த கர்மா வந்து ஒரு இடத்துல நிற்கும். அப்போ அதை கூட நாம் எப்படி அழகாக ஹேண்டில் பண்ணி போகிறோம், அதுதான் கர்மாவை கழிக்கிறது. நன்மையும் தீமையும் கொண்டதே கர்மா. இப்படி பிராரப்தத்தில் நாம் தர்மம் தப்பாமல் போய்கிட்டு இருக்கும்போது அடுத்தது ஆகாமியம், அடுத்த பிறப்பு, அடுத்த கர்ப்பப்பையில் போய் நம்ம விழக்கூடியது. இந்த ஜென்மாவை முடித்து அடுத்த ஜென்மாவுக்கு போகும் பொழுது ஏற்கனவே இருக்க சஞ்சிதம்ங்கிற சேமிப்பு கிடங்குல இருக்கக்கூடிய நன்மையும் தீமையும் சொற்பமாக இப்போ பிராரப்தத்தில் இப்போ நவுஸ்டில்ல எப்படி நடந்துக்கிட்டோமோ இதிலிருந்து கொஞ்சம் அப்படி சேர்ந்தது தான் ஆகாமியத்தில் போய் நாம் இருக்கிறது அடுத்த ஜென்மா. இப்போ இதெல்லாம் வந்து ஏன் இப்படி நடக்குது, இது நடக்காமல் இருக்கந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், ஏன் இந்த இறைசக்தி இப்படியெல்லாம் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். எல்லாருமே இன்புற்று இருக்கிறதுக்கு தானே இதுக்கு இது எதுக்கு கடவுள் வந்து இப்படி நமக்கு செய்ய வைக்கிறாரு, அப்புறம் நம்ம போய் அவர் காலடியிலே விழற மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அவர் வந்து இப்போ ஒரு புழுவாக இருக்கும்போது அதுக்கான உணவு அதுக்கு கிடச்சிருச்சு. ஒரு இலையை லைட்டாக கடிச்சு அது சாப்பிட்ருச்சு. அதுக்கு அன்னைக்கு நாளுக்கானது போதும், அது இறை சக்தி கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த புழு ஒரு உயிரை, ஒரு எறும்பை, ஒரு உயிரை போய் அது வந்து கொடைஞ்சு அதை சாப்பிடுதுங்கிறது அது தானாக தேடிக்கிற வினை. அந்த இடத்துல தான் நமக்கு அதாவது இறை சக்தியோட புரிதல் நம்மளுக்கு வேணும். நாம்பளா எது எதெல்லாம் வந்து தர்மம் தப்பி நம்ம அதுக்குள்ளே போகிறோமோ அப்பயே நமக்கு வினைகள் ஆரம்பிச்சிருது. இது வந்து கடவுள் வந்து அந்த ஒரு சின்ன எறும்பை கொடையணும் அப்படின்னு அந்த புழுவுக்கு சொல்கிறதில்ல. அது தானாக தன் வினையால் தன் நினைவால் அது நாம்பளாக பண்ணும்போது அங்கே வினைகள் சேமிப்பாக சேருது. இப்படி தான் நல்ல கர்மாவும் ஆட் ஆகுது. இப்போ நாய்க்கும் பூனைக்கும் சேராது அப்படின்னா அந்த அந்த ஒரு வீட்டில் வளரும்போது அந்த பூனைக்கு கூட அந்த பூனையோட தாய் இறந்துருச்சுன்னா அந்த நாய் வந்து அந்த பூனைக்கு பால் ஊட்டுது. அந்த இடத்துல என்னென்னா அப்படியே ஒரு கொலாப்ஸாக இருக்கும் பொழுது அது நல்ல வினையை சேர்த்துக்குது. அப்போ புண்ணிய கணக்குகள் சேருது. அந்த நாயினுடைய வேலை என்ன, தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுக்கறது, அது கடவுளோட அமைப்பு. ஆனால் அதையும் மீறி அது புண்ணியத்தை சேர்த்துக்குது. அங்கே வந்து கர்மாவை கடவுள் தர்றாரு, நம்ம வினை வந்து நிற்கிது. அப்போ அது வந்து அந்த அந்த தாயை இழந்த அந்த விலங்குக்கும் இது வந்து பால் ஊட்டும் பொழுது அங்கே புண்ணிய கணக்குகள் அதுக்கு சேருது. இப்படி தான் நம்மளோட புரிதல் இருக்கணும்.
அப்போ நன்மையும் தீமையும் கலந்தது தான் ஒரு ஜென்மாங்கிறது. இப்போ சஞ்சிதம் பார்த்துட்டோம், ஏற்கனவே இருந்த சேமிப்பு கடங்கு, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பாவமும் புண்ணியமும் கொண்டு வர்றது தான் பிராரப்தம்ங்கிறது. இப்போ நம்ம நடந்துகிட்டு இருக்க now still ஜென்மா. இதிலிருந்து பிராரப்தத்தில் நம்ம எவ்வளோ தர்மம் தப்பாமல் நடந்தோங்கிறதுலேருந்து எடுத்து சஞ்சிதத்துலேயும் சொற்பமாக எடுத்து கொண்டுட்டு போகிறது தான் ஆகாமியம் அப்படிங்கிறது. அப்போ ஆகாமியம் அப்படின்னா நன்மையும் தீமையும் கலந்ததை ஒரு உயிர் அனுபவிச்சே தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்குள்ளே வர்றோம். இப்போ இதெல்லாம் இல்லாத ஒரு பிறப்பு நமக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பேர் நிஷ்காமியம் அப்படிங்கிறது. அதாவது பாவங்களற்ற நிலையில் அந்த ஜென்மாவை கழிக்கிறது. அப்படி எப்படின்னா, நீங்கள் ரமணரை நான் 2000ல் நான் ரமணரை பற்றி நான் படித்தேன் நிறைய. அவர் இதை படிக்க படிக்க எனக்கு வந்து ரொம்ப அதுக்குள்ளே ஒரு ஆர்வம் போனது. அப்போ ரமணர் வந்து சின்ன வயசுலேயே அவர் வந்துடுறாரு. இந்த திருவண்ணாமலைக்கு வந்துடுறாரு. ஒரு 12-13 வயசுலேயே வந்துடுறாரு. அவர் இறப்பு வரையிலும் மலையை விட்டு கீழே இறங்கலைங்கிறது ஹிஸ்ட்ரி. அப்போ அவர் அப்படியே மலை சிவா சிவா சிவான்னே தான் அவர் இருக்கார். ஆனாலும் கடைசி காலத்தில் அவருக்கு கேன்சர் வருது. அப்போ வெளிநாட்டுக்காரன் வந்து நிறைய பேர் நம்ம ஆன்மீகம் சார்ந்து நிறைய வேர்ல்டுலேருந்து நம்மளோட ஆன்மீக பூமிக்கு இன்ன வரையிலும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதுபோல் திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு அயல்நாட்டு தம்பதியர், அது ஒருத்தர் சொல்கிறாரு, உங்கள் காலில் அந்த ஒரு அந்த கொடையுது, ஈ கொடையுது, அதை வந்து அது ஒரு மாதிரி எனக்கு பார்க்க என்னமோ மாதிரி இருக்குது, அதை சரி பண்ணுங்க சாமி, நீங்கள் சொல்கிறத என்னையால் கேட்க முடியலங்கிறாரு. இது என்ன, அதுக்கு ரமணர் சொல்கிறாரு, இது என்னோட கர்மா, ஈயை ஏன் நீங்கள் பார்க்குறீங்க, ஈ கொடையிறதை ஏன் பார்க்குறீங்க, நான் சொல்கிற சொல்ல பாருங்கள், இந்த இடத்துல தான் கர்மா வந்து உங்களுக்கு நிற்கிது, நீங்கள் வந்தது என்கிட்ட கேட்குறதுக்கு. அப்போ மனசை என்னோட அந்த வாய்ஸில் என்னோட வார்த்தைகள்னு நீங்கள் ஒருநிலைப்படுத்துங்க, இதை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அந்த வெளிநாட்டுக்காரர் அவர் சொல்கிறத கேட்குறாரு, பண்ணுறாரு. இருந்தாலும் கடைசியில் அவர் விடை பெறும் பொழுதும் கடைசியாக இதை பற்றியே ஒன்று கேட்குறாரு, உங்களுக்கு இது போல் கொடையுதே, நீங்கள் ஏன் அதை நீங்கள் இப்படின்னு சொடக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ வைத்தியர்கள் வந்து நிற்பாங்க, ஏன் நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதை அப்போ தான் சொல்கிறாரு, கர்மா எனக்கு இறக்கும் நேரத்தில் கூட என்னோட கர்மா விடலை, எனக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இதை நான் எப்படி, நான் இதை வந்து ஒரு நோயின்னு பார்த்து அதை அரிக்குதுன்னு பார்த்தா மட்டும்தான் எனக்கு வலியோ ஒரு அசையோ ஒரு அருவருப்போ இருக்கும். என்னோட ஆன்மா வேற, என்னோட உடம்பு வேற, அதில் ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்கட்டும் அப்படின்னாரே பார்க்கலாம்.
இந்த விஷயம் நமக்கு ஏற்றுக்க முடியாதது, வியப்பாக இருக்கிறது, இப்படியெல்லாம் முடியுமா அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இதை வச்சு ஏதாவது உங்களுக்கு நோய் வந்ததுன்னா உடனே ரமணருக்கு போல் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஜோனுக்குள்ளே போகக்கூடாது. இதை ஒரு உதாரணமாக நீங்கள் எடுக்கணும். அதாவது கர்மாங்கிறது எப்பேற்பட்டவங்களையும் சூழும் அப்படிங்கிறதுக்கு. அப்போது ரமணர் சிறு பிள்ளையிலிருந்தே தர்மம் தப்பாமல் நடக்கிறாரு. இருந்தாலும் அந்த பூர்வ ஜென்ம அந்த சஞ்சிதமோ பிராரப்தமோ அவரை விடலை அப்படிங்கிறது இந்த இடத்துல நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். எதுக்கு நம்ம பேசுகிறோன்னா, இவ்வளோ நல்லவங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கலாமா, அப்போ சாமி இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நம்மளே பரவலாக பார்க்குறது உண்டு. பக்கத்து வீட்டு அந்த பொண்ணு அவ்வளோ அமைதியாக அப்படி ஒரு இதாக இருக்கா, ஏன் அவங்க வீட்டுக்கார் புரிஞ்சுக்காமல் சிடுசிடுன்னு உழுவுறாருன்னு சொல்கிறோம். இப்பேற்பட்ட தாய் தகப்பனுக்கு இப்படி ஒரு புள்ள அடங்காப்பிடாரியாக இருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த அம்மா நமக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, இவங்க ஒரு நாள் கூட ஒரு ஆரோக்கியங்கிற வேர்டை சொன்னதே இல்லை, இப்படி நோய் பிடிச்சி ஆட்டுதே அப்படின்னு சொல்கிறோம். <laughs> நானே தான் சாட்சாத். அப்புறம் இது இவ்வளோ ஒரு அருமையான தம்பதிகளாக இருக்கிறாங்களே, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாங்க, உறவு, நட்பு, கொலீக்ஸு எல்லா இடத்துலையும். ஆனால் இவங்களுக்கு எப்படி மருமக இப்படி வாச்சா அப்படின்னு நம்ம வந்து ஆச்சரியப்படுறோம். மனுஷன்னா இவர் தான் மனுஷன், கர்ணன் போல் அள்ளி அள்ளி கொடுத்தாரு, வள்ளலாக இருந்தார், இவர் எப்படி அற்ப ஆயுளில் 40 வயதில் போனார் அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுறோம். எல்லா குழந்தைகளுக்கும், ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் கல்வியை தந்தார். இவரோட குழந்தை வந்து ஒரு ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் போயிருச்சே, இந்த புத்திர சோகத்தை எப்படி அவர் தாங்குவார் அப்படின்னு நம்ம அங்கலாய்க்கிறோம். கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு ஒரு குணம் உள்ளவன் தான். ஆனால் அவன் சொல்கிறான், ஒரு தடவை நான் பாலாஜி டெம்பிளுக்கு போயிட்டு வந்தேன் திருப்பதிக்கு, எனக்கு உடனே இடம் அமைஞ்சதுன்னு சொல்கிறான். உடனே நாம் பேசிக்கிறோம், இவன்லாம் இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுறான், ஒரு தடவை போயிட்டு வந்து இப்படி வந்திருக்கேன், நாம் தெரிஞ்சதுலேருந்து ஒருத்தங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணல, நம்ம இத்தனை முறை பாலாஜி டெம்பிளுக்கு போயிட்டு வந்தோம், அங்கே போனோம் இங்கே போனோம், நம்மளுக்கு ஒரு உட்கார்றதுக்கு ஒரு சொந்த இடம் இல்லையே அப்படின்னு நம்ம பரிதவிக்கிறோம். சிலர் பிறந்ததுலேருந்து ராஜா போல் வாழ்ந்திருப்பாங்க, கரெக்டாக 50 வயசில் வந்து அவங்க சரிவை கொண்டுட்டு போயிடுறாங்க, அது வியாபாரத்தினால. அப்போ அவங்களால கடைசி வரையிலும் எழுந்திருக்கவே முடியல. நல்லா வாழ்ந்து கெட்ட மனுஷன் அப்படின்னு நிறைய பேர்த்த நம்ம சொல்கிறோம். இதுலேருந்து என்ன தெரியுது, நன்மையும் தீமையும் நம்மை சார்ந்தது தான் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக புலப்படுது. நிஷ்காமியம் அப்படிங்கிறதுக்குள்ள ரமணர் போல அந்த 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 கடைசி பிறப்பை எந்த ஒரு தர்மம் தப்பாமல் நாம் நடக்கலாம். அந்த அந்த நிஷ்காமியம்ங்கிற அந்த இதில் போயிட்டு இருக்கும்போது நாம் ரொம்ப ஒரு ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து நொடிக்கு நொடி நம்ம ஆராயக்கூடாது. எப்படின்னா, இப்போ ஒரு அரிசி வந்து நம்ம களையிறோம் சாதத்துக்காக, அதுக்குள்ளே வண்டு இருக்குது, அது ஊறிக்கிட்டு இருக்கு அரிசியில். அடடா இந்த வண்டு செத்துற போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டு இருந்து அது போல் நீங்கள் போகக்கூடாது. இப்போ வீட்டுக்குள்ளே எறும்புங்கிறது நம்ம வந்து சிறு உயிருக்கு உணவிடுறோம். அது வீட்டு வாசலில் இருக்கும் பொழுது தான் அந்த உயிருக்கு நம்ம அரிசி மாவு அது போல் போடும்போது நமக்கு புண்ணிய கணக்கு. அதே வீட்டுக்குள்ளே எறும்புகள் ஊறுனதுன்னா நோய் வரப்போகுது அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அந்த சகுனம் அது உள்ளதானே, வெளியே இருக்க எறும்பு உள்ளே சுற்றிட்டு போகுது அப்படின்னு நம்ம விடக்கூடாது. இது போல் நிறைய விஷயங்களில் நீங்கள் அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அதுபோல் நிஷ்காமியம்ங்கிற அந்த அதிர்வில் ஒவ்வொரு மனுஷனாலும் வாழ முடியும். இப்போ ரமணர்னு நான் சொல்கிறேன், ஆனால் அவ்வளோ பெரிய மகா ஆத்மாவை நீங்கள் இது பண்ணி தான் ஆகணும்னு இல்லை. உங்களோட சர்க்கிளில் இருக்கக்கூடிய சில பெரியவங்களை உங்கள் குடும்பத்தார்களே சொல்லியிருப்பாங்க ரமணருக்கு ஈக்குவலாக. அப்போ அப்படியான மனுஷங்க நம்மளை சுற்றி வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுது இல்லையா? அப்படி அந்த நிஷ்காமியம்ங்கிற அதிர்வுக்குள்ளே அப்படி நம்ம வாழ்க்கையை பயணிக்கும் போது கண்டிப்பாக இறைவனடி நாம் சேர்ந்துருவோம். நமக்கு பிறப்புகள் இருக்காது. ஏன்னா சஞ்சிதத்தில் வந்த சொற்ப மூட்டை, பிராரப்தத்தில் வந்தது எல்லாமா சேர்த்து இந்த நிஷ்காமிய இந்த அதிர்வில் இந்த ஜென்மாவில் நாம் பழசை தானே கழிக்கிறோம். அப்போ இந்த ஜென்மாவில் நாம் தர்மம் தப்பாமல் நடக்கும் பொழுது இறைவனடி சேர்ந்துடுறோம். இறைவன் அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு ஒரு விஷயம் ஸ்ட்ரக் ஆகுது அப்படிங்கிறீங்களா? அதாவது இறைவனை அப்புறம் ஏன் இறைவனை கும்பிடணும் அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக இறை சக்திங்கிறத ஒன்று நம்பி தான் ஆகணும். எப்படின்னா, இப்போ நம்மளோட பொண்ணு நம்மளை எதிர்த்து பேசுகிறா அப்படின்னா, இவ்வளவெல்லாம் இவளுக்கு சிறு வயதுலேருந்து நம்ம செய்திருக்கோமே, இவ இப்படி எதிர்த்து பேசுகிறாளேன்னு நம்ம மனம் உடைஞ்சு உட்கார மாட்டோம். இறை சக்தியை நம்பினோன்னா, அதை சரணாகதி அடைஞ்சோம்னா நமக்கான பாசிட்டிவ் விஷயங்களை இறை சக்தி கொடுக்கும். நம்ம பொண்ணு என்ன பண்ணா, ஆஃப்டர் ஆல் இதுதானே பண்ணா அப்படின்னு அவளோட நல்ல விஷயங்களை நம் மனசு கேதர் பண்ணும். அப்படியான ஒரு அருமையான பாசிட்டிவ் நேர்மறை அதிர்வுகளை இறை சக்தியால் கண்டிப்பாக தர முடியும். நான்லாம் நோய்க்கு நான் அப்படி தான் பண்ணுறது, அதாவது ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறது. ஆனாலும் திரும்ப திரும்ப அந்த நோயினுடைய அந்த வலைக்குள்ளே சிக்கும்போது என்னோட கெட்ட கர்மா கரையுது அப்படின்னும் கண்டிப்பாக நல்ல காலம் பிறக்கும், நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்போங்கிறத அந்த நேர்மறையாக நம்மளோட எண்ணங்கள் நமக்கு வலுவூட்டும். அது இறை சக்தியால். தர்மம் தப்பாமல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம் உசுருக்காக நாம் எப்படி நினைப்போமோ அதே போல் எல்லா உசுரும் நம்மளை போல தான் அப்படிங்கிற அவங்கவங்களோட வியூவில் அவங்கவங்களோட ஆங்கிளில் நம்ம நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் தர்மம் தப்பாமல் நடக்க முடியும்.
அப்போ கர்மா அப்படிங்கிறது கெட்டது மட்டும் இல்லை, பாவமும் புண்ணியமும் கலந்ததுக்கு பேர், அந்த செயலுக்கு பேர் தான் கர்மா. அது முன் முன் ஜென்மங்களில் இருந்தது சஞ்சித கர்மா, நௌஸ்டில்ல இருக்கிறது பிராரப்த கர்மா, ஆகாமியம்ங்கிறது அடுத்த கர்மாவு அடுத்த ஜென்மாவுக்கு போகிறது, காமியம் அப்படிங்கிறது நாம் நன்மையும் தீமையும் கலந்து ஒவ்வொரு ஜென்மாவிலையும் அனுபவித்து தான் ஆகணுங்கிறது, நிஷ்காமியம் அப்படிங்கிறது தர்மம் தப்பாமல் நடந்து அந்த ஜென்மாவை முடிச்சுட்டு நில் பேலன்ஸ் இல்லாமல் நில்லில் நின்று இறைவனடி சேர்றது. பயிற்சிகள் நாம் தொடர்ந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கும் வாய்க்கப்பெறும் நிஷ்காமிய நிலை. ஓம் நம சிவாய.